ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் என்ன சமையல் பண்ணேன், அப்புறம் மாமா என்னென்ன வேலை செஞ்சாங்க, நான் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். காலையில் 5 மணிக்கெலாம் மாமா எழுந்து பசங்களுக்கு டீ போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் 5 மணிக்கெலாம் எழுந்து அவரை வீடியோ பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். 5 மணிக்கெலாம் டீ போட்டு கொடுத்துட்டு மாமா போய் படுத்துக்குவார். அதோட 6:30 மணிக்கு தான் எழுந்து குளிப்பார், கொஞ்சம் பாத்திரம் கழுவி கொடுப்பாரு. நான் 5 மணிக்கெலாம் வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா 7:15க்கெலாம் என்னுடைய பையன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடுவான். அவனுக்கு காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு நான் அதுக்குள்ளே செஞ்சே ஆகணும். இன்றைக்கி 4 பேருக்கு ஒரே வேளைக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து காரக்குழம்பு வந்து மறு வேளை போட்டுக்க மாட்டோம், ஒரு வேளை மட்டும் தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து 4 பேருக்கு மூணே மூணு சேப்பங்கிழங்கு போட்டு ஒரு காரக்குழம்பு இன்றைக்கி ரெடி பண்ணேன். அந்த காரக்குழம்பு கொதிக்கும் போது முட்டை வந்து அவிச்சேங்க. அந்த முட்டையை வந்து என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, இந்த காரக்குழம்புலேயே வந்து உரித்து போட்டுட்டேங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் கொதிக்கும் போது உப்பு காரம்லாம் கொஞ்சம் ஏறும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் விடிஞ்ச பிறகு மாமா ஒரு 6:30 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு இங்கே பாருங்கள் கொஞ்சோண்டு துணி துவைச்சி போட்டார், தண்ணி பிடிச்சி வச்சார். கொஞ்சம் பாத்திரம் நான் கழுவ வேணாம் தான் சொன்னேன், இருந்தாலும் வந்து நீ வேலைக்கு போகணும் இல்லையா, அப்புறம் எல்லா பாத்திரத்தையும் போட்டு நைட்டுக்கு வந்து நீ ஒண்டியாக கழுவிட்டு கிடப்ப அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கழுவி கொடுத்தாரு மாமா. அதுக்கப்புறம் வந்து காலையில் இட்லிக்கு கொஞ்சம் சட்னி அரைச்சேங்க. மாமா வந்து பாத்திரம் கழுவ கழுவ நான் எல்லாத்தையுமே வந்து எடுத்து கொண்டாந்து உள்ளே வச்சுட்டே இருந்தேன். ஏன்னா அதிகமாக ஆயிடுச்சுன்னா அவர் வந்து திட்டுவார், எல்லாமே இங்கேயே கிடக்குதுன்னுவார். அதனால் எல்லாத்தையுமே எடுத்து கொண்டாந்து அவர் கழுவ கழுவ கொண்டாந்து உள்ளே வச்சுட்டே இருந்தேன். இங்கே பாருங்கள், குழம்பு வந்து கொதித்த பிறகு முட்டை அவிச்சேன் இல்லையா, அந்த அவிச்ச முட்டையை அதிலே போட்டு உப்பு காரம் நல்லா ஏறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மாமா வந்து பால் வாங்குறதுக்கு அந்த தூக்கு வாளி எடுத்துகிட்டு வான்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த வாளி எடுத்து வந்து கொடுத்தேன் பால் வாங்குறதுக்கு. அதுக்குள்ளே பசங்களுக்கு வந்து வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி நின்றுட்டு இருந்தார். அங்கே அடுக்கு செட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து குளிக்கிறதுக்கு சின்ன பையன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான், பெரியவனுக்கு தண்ணி போட்டிருக்காரு. தண்ணி வந்து வாட்டர் கேனில் ஊற்றிட்டு பசங்களுக்கு வந்து இந்த அவன் போட்டு போகிற ஷூவெல்லாம் எடுத்து பார்த்து உள்ளே என்ன பூச்சி போட்டிருக்கான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சார். அப்புறம் அப்பளம் கொஞ்சம் வறுத்தங்க, கார குழம்புக்கு முட்டை அப்பளம் தான் இன்றைக்கி தொட்டுக்க. கொஞ்சம் எண்ணெயில் போட்டு டக டகன்னு வறுத்தேன், அது சரியாக வறுபடலை. அதனால் அதுக்கப்புறம் நிறைய எண்ணெய் ஊற்றி வறுத்தேன், நல்லா வறுபட்டுச்சு. பாருங்கள், பையனுக்கு வந்து சாப்பாடு ஸ்கூலுக்கு எல்லாமே வச்சுட்டேன். மாமா அதுக்குள்ளே போய் தண்ணியெலாம் ஊற்றி வச்சுட்டு போய் பால் வாங்கிட்டு வந்தார். பால் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் துவைச்சி போட்டார்ல துணியை, அதெல்லாம் நான் போகிறதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து காய வச்சுருவார். இன்னும் நைட்டுக்கு வந்து காய வைக்க, நைட்டு போட்டோம் பனி பெய்யுது இல்லையா, எல்லாமே இதாகிடும்னு சொல்லிட்டு நனைஞ்சிடும்னு சொல்லிட்டு இங்கேயே உள்ளே போட்டு விட்டுருவார். அதுக்கப்புறம் என் சின்ன பையன் கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி எங்கள் ஊர் கிளைமேட்டு பாருங்கள், 7:15 மணிக்கெல்லாம் எவ்வளோ வந்து பனி பெஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. சின்னவன் கிளம்பிட்டான், பெரியவனுக்கு தண்ணி எடுத்து.